அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 18.01.2024 வியாழக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம். இன்று தேவையற்ற ஒரு சில சோதனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். சரிவர கையாளுங்கள். ஏனென்றால் உங்கள் பெயர் சற்று கெடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. எனவே கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள், ஒரு சிலருக்கு அசுப விரயம் ஏற்படலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் என்று காட்டுகிறது. தேவையான பொருளை, மிக மிக தேவையான பொருளை, அத்தியாவசியமான ஒரு பொருளை நியாயமான விலைக்கு இன்று நீங்கள் வாங்குவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை நன்மைக்காகத்தான் செய்தார் என்ற ஒரு நல்ல பெயர் ஏற்படுத்தப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. சாதாரணமாக எந்த அளவு வருமோ அந்த அளவு வருவதாக இன்று காட்டவில்லை. மேலும் பெற வேண்டியதை பெறுவதற்கே சற்று போராட்டம் அதிகமாக நடத்த வேண்டிய நாளாக காட்டுகிறது. கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். நீங்கள் செய்த வேலையால் பாராட்டும் பணமும் கிடைத்தால் உற்சாகம் ஏன் வராது? மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவலை ஏற்படலாம். பாராட்டு கிடைக்க வேண்டிய ஒரு வேலையை செய்து அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் கவலை ஏற்படத்தானே செய்யும். அந்த கவலை இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலிடம் வகிப்பீர்கள். செயற்கரிய ஒரு செயல் செய்து புகழ் பெற்று முதல் இடத்தை அலங்கரிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலர் உங்களை பெரிதும் நம்பினார்கள். கண்டிப்பாக இவர் முடித்து விடுவார் என்று பெரிதும் நம்பினார்கள். அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் இன்று செயல்கள் நடைபெறவில்லை. அது ஏனோ தெரியவில்லை. அந்த நம்பிக்கையை உங்களால் காப்பாற்ற முடியாமல் போகலாம். எனவே மிக மிக கவனம் தேவை உங்களது செயல்களில். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பழமொழி உண்டு. கூலி கொடுத்து சூனியம் வைத்து கொண்டார் போல் என்ற ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியை இன்றைய தினம் நீங்கள் நடத்த இருக்கின்றீர்கள். தேவையற்ற ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்து இக்கட்டில் மாற்றக்கூடும். கவனம்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆற்றும் ஒரு புது அணுகுமுறை நல்ல வெற்றியை கொடுக்கிறது. மற்றும் முகம் தெரியாதவர் கூட இன்று உங்களுக்கு உதவுவார். அந்த அளவுக்கு இருக்கிறது இந்த நாள் நல்லபடியாக. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விருப்பப்பட்டவர்களுக்கு, உங்களுக்கு விருப்பப்பட்டவர்களுக்கு ஒரு நல்லதை செய்ய வேண்டுமே, செய்ய முடியவில்லையே என்ற ஒரு ஏக்கம், கவலை இன்று சற்று அதிகமாக இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பியோருக்கு நல்லது செய்து அந்த நல்லதால் அவர்கள் பல நன்மைகளை பெறும் நாள் இந்த நாள். அனுபவித்து அல்ல, அனுபவிப்பதை பார்த்து ஆனந்தப்படுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற தொல்லைகள், வீண் பிரச்சனைகள் வருகின்றன. இன்றைய தினம் அனாவசியமான விஷயங்களில் தலையிடக்கூடாது. குறிப்பாக யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்கும். இதில் ஒரு வினோதம், ஒரு வேடிக்கை என்னவென்று சொன்னால், எப்படி நீங்கியது என்று உங்களுக்கு சொல்ல தெரியாது, காரணம் தெரியாது, ஆனால் கஷ்டம் நீங்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழை, உங்களுக்கு இருக்கும் ஒரு நல்ல பெயரை கெடுப்பதற்கு சில முயற்சிகள், சில வேலைகள் இன்று நடக்கின்றன. நாலா பக்கமும் பார்த்து இருங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் மிகவும் பயன் தரும் செயலாக இருந்து அதில் சிலர் பயன் பெறுவதால் உங்கள் புகழ் கூடும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழு திருப்தி கிடைக்கும். நல்லபடியாக இந்த நாள் போகும். எதை விரும்பினீர்களோ அதை முழுமையாக பெறுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொருள் வாங்குவதற்கு காசு கொடுத்தாகிவிட்டது, பொருளும் வந்துவிட்டது. பிரித்து பார்க்கின்றீர்கள், அது சற்று ஓட்டையாக தரம் குறைவாக இருக்கிறது. என்ன செய்வீர்கள்? ஒரு நஷ்டம் தானே. அந்த நஷ்டத்தை இன்று நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி நற்பலனை கொடுக்கும். உங்களது செயல்கள் உங்களுக்கு நற்பெயரை பெற்று தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத வேலை பார்க்கிறார் என்று பலரும் இன்று உங்களை பார்த்து சொல்லுவார்கள். அதில் உண்மையும் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். மக்களுக்கு இன்று தேவை பணம். அந்த பணம் நீங்கள் விரும்பிய அளவு கிடைக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு செலவீனம், அதனால் ஏற்படும் பண தட்டுப்பாடு, அதை ஈடுகட்ட ஒரு அலைச்சல், இவையெல்லாம் இன்று உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு தேடி விருது வரும் நாள் இந்த நாள். நீங்கள் சும்மா அமர்ந்திருக்கின்றீர்கள் வீட்டிலே, ஒரு செய்தி, நற்செய்தி, தேனாய் இனிக்கும் ஒரு நற்செய்தி வரும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.